அன்பு சொந்தங்களே, இதான் பனைமரம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. மேலே நாங்கள் சின்ன வயசுல ஏறி இதில் நொங்கு வெட்டிக்கிறோம். இப்போல்லாம் நம்ம ஏற முடியுமான்னு பார்க்க ட்ரை பண்ணி பார்ப்போம். நீங்கள் பனைமரங்கிறது ஐயோ நண்பர்களே சொந்தங்களே ஏற முடியுமா? எங்கே மாமா நண்பர்களே ஏற முடியாதாட்டுக்குது. இந்த பனைமரம் மேலே போவோன்னு எல்லாம் மரம் பணம் இது சாரி சரியாக இருக்குது. கண்டிப்பாக அதில் ஏற முடியுமான்னு பார்த்தேன். கண்டிப்பாக காலை கிழிக்குது சொந்தங்களே, நல்லா காலை கிழிக்குது. ஏ காலை கிழிச்சிட மாட்டேங்குது. ஏன்னா இப்போ எனக்கு வயசாகி போச்சு. ஏன்னா வயசாகி போச்சுன்னு அரை கழுத்து ஆகி போயிட்டோம்ல, என்ன எங்கே போய் மரம் ஏற போகிறோம்? முன்ன சின்ன பையன்ல ஏறி மேலே ஏறி நொங்குல வெட்டி குடிப்போம் இந்த மரத்தில். இந்த பனை மரம்லாம் இப்போ அழிஞ்சிட்டு இருக்குது. பனை மரம் நல்லா ஒரு வரவேற்பான மரம். தண்ணினால வளர் மரம் எதுன்னா இந்த பனை மரம் மட்டும்தான். நல்லா இப்போ நொங்கு இதெல்லாம் நிறையா சப்போர்ட் ஆகிறது இந்த பனை மரத்தில் மட்டும்தான். நம்ம என்ன இருந்தாலும் தண்ணி இல்லாத நீ ஐம்பது வருஷம் அப்படியே இருக்குது. வேறு எந்த மரம் இருக்காது. பனை மரம் மட்டும்தான் முக்கியமாக இருக்குன்னு சொன்னாங்களே. நீங்கள்.